ஹே ஹாய், வணக்கம். ஸோ நாளைக்கு which is March இருபத்தி ஆறு புதன்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து நம்ம இது வரைக்கும் தமிழில் இந்த ஏழா ஏழாயிரம் கேள்விகள் படிக்கலாம்னு சொல்லி ஒரு ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று பண்ணியிருப்போம்ல, அதில் வந்து இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி அஞ்சு வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த முதல் இருபத்தி அஞ்சு வீடியோவிலேருந்து நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஒரு லைவ் டெஸ்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம். ஆறு மணி வேண்டாம், ஒரு ஒரு செவன் ஓ கிளாக் வச்சுக்கலாம். செவன் கூட கொஞ்சம் சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து நம்ம லெவன் நைன் ஓ கிளாக் வச்சுக்கலாம், ஒன்பது மணி. ஏன்னா அதுதான் கரெக்டாக இருக்கும். ஊரில் வந்து நம்ம ஊரில் பண்டிகை போயிட்டுருக்கு, அதனால சாயந்தரம் வந்து எப்படியும் ஒரு ஃபுல்லாக வந்து அந்த பண்டிகை வைப்பில் இருப்பாங்க, அதனால கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால நம்ம நைட் ஒரு ஒன்பது மணிக்கு வச்சுக்கலாம். ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒன்பது டு பத்து, ஸோ டென் டென் தேர்ட்டிக்குள்ளே, நைன் டு டென் தேர்ட்டி. அப்போது நாளைக்கு புதன்கிழமை சாயந்தரம் ஒரு ஒன்பது மணியில் வந்து ஒரு நூறு கேள்வி வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த இருபத்தஞ்சி வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க, ரிவைஸ் பண்ணுங்கள். நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம், ரிவிஷன் வந்து tnpsc ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் it plays a very big role. அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து தரவாக ரிவைஸ் பண்ணிடுங்க. நம்ம வந்து சாயந்தரம் ஒன்பது மணிக்கு ஒரு நூறு கேள்வி வந்து லைவில் டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் அது இல்லாமல் unit eight இப்போ வந்து யூனிட் சிக்ஸாக இருக்கு இல்லையா, அதற்கு வந்து நம்ம ஒரு புத்தகம் போட்டிருக்கோம். அதோட டீட்டெயில்ஸ் பற்றின வீடியோவும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். விருப்பம் இருந்தால் அதை செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ருபீஸ் ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இன்னும் ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் புக்ஸ் தான் ஸ்டாக் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வாங்கிட்டிங்கன்னா ஃபோர் நைன்ட்டி நைனில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைனில் தான் நம்ம வந்து பண்ணுறோம். புக்கோட காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணோம். ஸோ அது மாதிரியான ஒரு ஃபேக்டர் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு செட் ஆஃப் புக் வந்து நம்ம இது பண்ணதில் இன்னும் ஒரு ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் புக்ஸ் தான் மிச்சம் இருக்கும். சரி, ஓகே டன். நீங்கள் அதை எப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. விரைவில் வந்து நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்க அந்த செவன் தௌசண்ட் கொஸ்டின்ஸையும் வந்து புக்காக ரிலீஸ் பண்ணிடலாம். ஜிஎஸ் வந்து மூணாயிரம் கேள்விகள் தினம் வந்து முப்பது கேள்வியாக நம்ம வந்து கொண்டு போகிறோம். மதியம் ரெண்டு மணிக்கு உங்களுக்கு வந்து அந்த வீடியோ ரிலீஸ் ஆகிடும். இன்றைக்கி வந்து day one first video release ஆகிருக்கும். அதை வந்து ரெகுலராக பாருங்கள். அண்ட் அதே போல் கரண்ட் அஃபேர்ஸ் தினம் காலையில் அஞ்சு மணிக்கு வந்து உங்களுக்கு வந்து வீடியோ ரிலீஸ் ஆகிடும். அது இல்லாமல் ஈவினிங்கில் நம்ம வந்து மேக்ஸ் லைவ் பண்ணணும், இதுதான் பிளானு. பட் இப்போதைக்கு ஃபஸ்ட்டு இந்த மூணு வீடியோ ப்ராப்பராக பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் மேக்ஸ் லைவ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் வேறு ஏதாவது அப்டேட்ஸ் இருந்ததுன்னா நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நாளைக்கு சாயந்தரம் ஒரு ஒன்பது மணி ஈவினிங் வந்து ஒரு ஒன்பது நைன் பிஎம் ஒன்பது மணி அளவில் வந்து லைவுக்கு தயாராக இருங்க. Hundred plus questions, hundred questions ஷியோராக ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணலாம் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் வீடியோஸ்லேருந்து. அண்ட் அவ்வளோதான். Thank you. Tata.